ஹவுரா கவுகாத்தி இடையே இந்தியாவின் முதல் படுக்கை வசதி கொண்ட வந்தேபாரத் தொடர்வண்டியை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. திருவள்ளூர் அருகே கஞ்சா போதையில் இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டதற்கு திமுக அரசே பொறுப்பு என அன்புமணி கண்டனம். அதிமுகவின் முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. மகளிருக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் அடுத்த ஆறு நாட்கள் வறண்ட வானிலையே நிலவும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல். காணும் பொங்கலையொட்டி சென்னையில் பதினாறாயிரம் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறை தகவல். சென்னை வானகரத்தில் பூட்டியிருந்த வீட்டினுள் புகுந்து நகை பணத்தை திருடிய மூன்று இளம்பெண்கள் உட்பட ஆறு பேர் கைது. தேனி மாவட்டம் வீரப்ப ஐயனார் கோவில் பகுதியில் மூடுந்தும் சரக்குந்தும் மோதிக்கொண்டதில் மூன்று குழந்தைகள் உட்பட பதினைந்து பேர் காயம். எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் அவரது சிலைக்கு ஆளுநர் கைலாஷ்நாதன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை. திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற கருட சேவை நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. காரைக்காலில் நடைபெற்று வரும் காய் கனி மலர் கண்காட்சியை காண பொதுமக்கள் ஆர்வம். பழங்களால் ஆன விலங்குகளை கண்டு வியப்பு.